அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று உங்களை ஒரு சுவாரஸ்யமான இடத்திற்கு அழைத்து போகிறோம். அந்த இடம் ஈரான். மத்திய கிழக்கினுடைய நீண்ட பல வரலாறுகளை கொண்ட நாடுகளில் ஈரான் மிக மிக முக்கியமான ஒரு நாடு அப்படி என்று சொல்லலாம். சமய கலாச்சார ரீதியாக தனித்துவத்தை பேணி வரும் ஈரான் பல யுத்தங்களை கண்டதோடு பல இன்னல்களுக்கு மத்தியில தன்னை நிலைநிறுத்தி வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருகிறது. மத்திய கிழக்கில் இடம்பெற்று வருகின்ற யுத்தங்களில் ஈரானுடைய பேர் அதிக அளவில் செய்திகளில் இடம்பெற்று வரும். ஈரான் ஈராக் யுத்தம், மத்திய கிழக்கில் இடம்பெற்ற பல யுத்தங்கள் என யுத்த பூமியாகவே ஈரானை உலக ஊடகங்கள் காட்டி வைத்திருக்கின்றன. ஆனால் உலகில் பலர் அறியாத சொர்க்க பூமியும் அங்குதான் உள்ளது. ஹோமஸ் தீவு, hormuz island, ஹோமஸ்கன் மாகாணத்தில் அமைந்துள்ள ஈரானின் தீவு பகுதி என்று சொல்லலாம். நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் பரப்புடைய ஒரு சிறிய தீவு என்றாலும் உலகெங்கிலும் இல்லாத அபூர்வமான தீவாகும். இப்போ நீங்கள் பார்க்குற நேரமே உங்களுக்கு விளங்கி இருக்கும், என்னடா அது ஒரு மலை பகுதிகள் எல்லாத்துக்குமே பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களா, என்ன இப்படி நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுதான் இந்த தீவினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த தீவினுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற காவி மண் இந்த பகுதியில் வாழ்ந்து வரும் பழங்குடி மக்களால் கோலாக் என அழைக்கப்படுகிறது. வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சிவப்பு மண், அந்த கடல் தண்ணி, கடற்கரையில் நீரெல்லாம் வார நேரம் வந்து ஏதோ அந்த ரத்தம் அந்த கடல் நீரில் கலந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஒரு செந்நிற கடல், ஒரு செங்கடல் மாதிரி எங்களுக்கு விளங்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலர் கலரான வடிவங்கள் எல்லாமே உப்பு படிவங்களால் ஆனது அப்படி என்று சொல்கிறார்கள் புவியியல் அறிஞர்கள். பண்டைய காலத்தினுடைய கடல் உப்பு படிவங்கள் இவை என்று சொல்கிறார்கள். ஹோமஸ் தீவினுடைய புவியியல் வரலாறு பல நூறு மில்லியன் பழமையானது என்றும் சொல்கிறார்கள். இந்த தீவு ஈரானுடைய வரலாற்றில் பல முக்கியமான தீவாக கருதப்பட்டாலும் சில வருடங்களுக்கு முன்புதான் அபிவிருத்தி வேலைகள் நடைபெற்றன என்கிறார்கள். தற்போது உள்நாட்டு மக்களும் வெளிநாட்டவர்களும் வந்து அதிசயித்து செல்லும் ஒரு இடமாக இது மாறியிருக்கிறது அப்படி என்று சொல்லலாம். கலர் கலராக அடிக்கப்பட்ட மலைகள், குன்றுகள், செந்நிற கடற்கரை, இரத்த சிவப்பாக வருகின்ற கடல் நீர் என செம்மண் நிறைந்த ஒரு செந்தீவு என்று சொல்லலாம். இப்பகுதியினுடைய கடற்கரை மணல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிளிட்டர்ஸ் போல அப்படியே மினுங்கும். இது இரவு வேளையில இந்த கடற்கரை ஒளிரும் கடற்கரையாக நில ஒளியில வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
இந்த பகுதியில் இருக்கும் குகைக்குள் வெவ்வேறு நிறங்களில் படிமங்கள் தட்டு தட்டாக அப்படியே படிந்திருக்கும். உலக அதிசயங்களை சொல்லுகின்ற பலரும் இந்த உண்மையான ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினதாக தெரியவில்லை. இப்பொழுதுதான் பலர் இந்த தீவுகளை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஹோமஸ் தீவு ஆச்சரியத்தின் உச்சம்.